வடக்கு மாகாணத்தில் வேலை செய்கிற டாக்டர்ஸ், அதாவது வந்து டாக்டர் சமன் பத்திரனாவாக இருக்கட்டும், டாக்டர் கேதீஸ்வரனாக இருக்கட்டும், அவ என்னன்னு சொன்னால் வடக்கு மாகாணத்தில் இப்போ நடக்கிற விஷயங்களை வந்து பிழையாக தெரிவித்து கொண்டிருக்கணும். நான் செக்ரட்டரி சாரோட கதைச்ச பிறகு இந்த விஷயத்தை கையாளுறதுக்கு வந்து பலாப்பட்டிய சாரில் பொறுப்பு கொடுத்துருக்கு. அப்புறம் நான் பலாப்பட்டிய சாரை சந்திச்சேன்னா நான் நாளைக்கு விடிய 8 மணிக்கு வர சொல்லியிருக்குது. என்னென்னால் இந்த அப்பாயின்மெண்ட் சம்மந்தமான பிரச்சனை, எந்த பக்கம் உள்ள பிரச்சனை இன்னும் இவைக்கு தெரியாது. முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்த பிரச்சனை வந்து இவைக்கு இன்னும் வடிவாக தெரியாது. அங்கே என்ன நடக்குது, அங்கே சனம் எழுச்சி போராட்டங்கள், அதுகள் இதுகள் அப்படியான பிரச்சனைகள் இங்கே ஒருத்தருக்குமே தெரியாது. அதாவது முக்கியமாக இங்கே பனாப்பட்டி சாராக இருக்கட்டும் அல்லது வந்து செக்ரட்டரியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவை நான் விட்ட பிழையும் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து நான் இந்த சரியாக வேலை செய்கிறேன் என்றபடியால் வந்து நான் வந்து அவைக்கு இன் ரைட்டிங்கில் தெரிவித்தேன். அதாவது ஓவர் the ஃபோனில் கதைக்க விரும்பல, நான் இன் ரைட்டிங்கில் சென்ட் பண்ணபடியாக அது வந்து நான் அடித்த லெட்டர்கள் வந்து இன்னும் வரையில. அதால் அவைக்கு வந்து என்ன இஷ்யூஸ் நடக்குதுன்றது சம்மந்தமான ஒரு ஐடியாவும் இல்லை. நான் முதல்ல உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன், லால் பனாப்பிட்டி சார்ன்றது என்னுடைய தந்தைக்கு சமன். அதே மாதிரி சுனில் டிஎல்வி சாராக இருக்கட்டும் அல்லது வந்து எங்களோட செக்ரட்டரி சார், ஹானரபிள் செக்ரட்டரி சாராக இருக்கட்டும், அவை என்ன சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் நடக்கிற விஷயங்கள் வந்து இங்கே பிள்ளையாத்தான் இங்கே தெரிவுபடுத்தப்பட்டு சொல்லப்படுது. அது முக்கியமாக டாக்டர் சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும், டாக்டர் கேதீஸ்வரனாக இருக்கட்டும், அவை வந்து இந்த ஹைராக்கி ஆர்டரில் இருக்கிறார்கள் பெரியாக்கள் பிளவிடைக்குள்ள அந்த விஷயங்கள் இங்கே பிள்ளையாத்தான் சொல்லப்படுது. அங்கே நான் எனக்கு மயூரன் அடித்ததோ, டாக்டர் மயூரன் எனக்கு அடித்ததோ அல்லது வந்து டாக்டர் இந்திரோமேட்ட விஷயங்களோ எதுக்காண்டி அங்கே மக்கள் போராட்டம் நடக்குது என்றது வந்து இங்கே மினிஸ்ட்ரிக்கு வந்து வடிவாக சொல்லப்படையில. நான் சொன்ன அப்புறம் அப்படியா, அப்போ நீ மயூரனுக்கு அடிச்சிருந்தா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் தானே, ஓவர் the phone சொல்லியிருக்கலாம் தானே என்று சொல்லி இப்போ நான் அப்படி சார் கேட்குறார். அதால் வந்து என்ன நடக்குன்னு சொன்னால் இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே சரியாக அதை விளங்கல. இதில் முக்கியமான சொல்ல வடக்கு மாகாணம் வந்து ஒரு தனிப்பட்ட தீவாக இயங்கி கொண்டிருக்கிறபடியாக இங்கே வந்து அது ஒரு இங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, இஷ்யூஸ் எப்படி கூடிக்கொண்டு போகுதுன்ற சம்பந்தமான நாலேஜ் இல்லை. அவ்வளோ சிங்களம் தெரிந்த எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் கூட எங்களுக்கு வந்து என்ன செய்யறேன்னு சொன்னால் சிங்களத்தையும் தமிழையும் பிரித்து பார்க்கறது. அங்கே வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி, அதாவது வந்து வடக்குல என்ன நடக்குதுன்றது தெற்கு பக்கத்தில் இருக்கிற எங்களுடைய நட்பு இனமான சிங்களத்துக்கு வந்து என்னென்னு தெரியல. எங்களுடைய முக்கியமாக எங்களுடைய அரசியல்வாதிகள் வந்து பிரித்து ஆள்றதை வந்து விழாலம் செய்தவை. நாங்கள் எங்களுடைய அரசியல் தலைமையில் என்ன செய்யணும்னு சொன்னாங்க, சரியான கவலையாக இருக்குது. நான் இங்கே வந்து கதைச்ச அப்புறம் பனாப்பிட்டிய சார் சொல்கிறார், வந்து அங்கே இப்படி நடக்குதாமே, உன்ன சனம் வந்து வெளியேற்ற சொல்லி கொண்டிருக்குதாமே என்று சொல்லி ஒரு கதையை சொல்லி எனக்கு உண்மையாகவே எரிஞ்சு போயிட்டேன் நான். ஏனென்றால் உண்மை வந்து வேற, அதாவது அங்கே நடந்த உண்மை வந்து வேற, இங்கே நடக்கிற உண்மை வேறு. அதாவது என்னென்றால் இப்போ அங்கே எங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள் வந்து, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நடக்கிற பிரச்சனைகளை வந்து நாங்கள் எங்கள் பிள்ளையா இங்கே வந்து நாங்கள் சொல்றபடியா எங்களுக்கு வந்து என்னென்றால் உண்மையாவே என்ன நடக்குது யாழ்ப்பாணத்தில்? யாழ்ப்பாணம் என்ற ஒரு தனி நாடு இல்லை. யாழ்ப்பாணம்ன்றது வந்து நாங்கள் எப்பவுமே நாங்கள் ஒரு இணைந்து பயணிக்க வேண்டிய அந்யோன்யமா இருக்க வேண்டிய இரண்டு சமூகங்கள் தான் நாங்கள் சிங்களம்ன்றது தமிழ்ன்றது. அப்ப யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள் வந்து என்ன என்ன வைத்திருக்கோணும் என்று சொல்ற ஒரு உண்மையான பிரச்சனையை இங்க சிங்கள ஊடகங்கள் சொல்லப்படையில, சிங்கள ஊடகங்களும் கதைக்கையில, சிங்கள அரசியல்வாதிகளும் அதை புரிஞ்சு கொள்ளையில. இங்க வந்து ஒரு யாழ்ப்பாணமும் எங்களுடைய தெற்கு பக்கம் வந்து ரெண்டு நாடுகளா தான் இப்பவும் பிரிஞ்சு போயிருக்குது. அதுதான் உண்மை.